இல்லை, கொஞ்சம் மழைனால கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஓகே, ஆக்சுவலி வந்து ஒரு வாட்டி என்ன ஆச்சு, கார் நான் ஓட்டிகிட்டு இருந்தேன், கேமராமேன் இப்படி பின்னாடி இருந்தார். இவர் இல்லை, பார்த்தின்னு சொல்லி இவரோட அசோசியேட் கேமராமேன். அது எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கேமராமேன். அவர் எல்லா படத்துலையும் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ பார்த்தியும் ஃபோக்கஸ் புல்லர் மட்டும் உட்காந்துருந்தாங்க பின்னாடி. I think இந்த ஃப்ரண்ட் சீட் எடுத்துட்டாங்கல்ல, இந்த பக்கத்தில் என்னோட சீட்டை வந்து எடுத்துட்டு இங்கே கேமரா இப்படி ஆங்கிளில் வச்சு இது பண்ணியிருந்தாங்க. ஒரு ட்ரிஃப்ட் ஒன்று பயங்கர ஃபோர்ஸாக இதாகிடுச்சு. அப்புறம் ஃபோக்கஸ் புல்லர் வந்து அப்படியே ஆல்மோஸ்ட் கீழே விழுற ரேஞ்சில் போயிட்டாரு. அவர் சொன்னார், ஏம்மா நீ கார் ஓட்டுறதா இருந்தால் தயவு செஞ்சு என்ன கூப்பிடாத, நான் வரல, நீ கண்டிப்பாக நல்ல ஒரு கார் ஓட்டுற ஒரு ஆள் தான், அதுக்குன்னு உன்னோட இதுக்கு நான் பலியாடு இல்லைன்னு சொல்லி இது பண்ணார். அந்த மாதிரி நிறைய இந்த படத்தில் வந்து ஆல்மோஸ்ட் 90% மூவி வந்து காருக்குள்ளே தான். ஸோ நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். எனக்கு கார் ஓட்ட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன ஸ்பீட்? 120 120 120. அப்புறம் என் பிரதரோட நான் நடிச்சிருக்கேன் இந்த படத்தில். அப்போ அவன் வந்து என் கூட வந்து காரில் உட்காரவே மாட்டார். Because he thinks நான் ரொம்ப வஸ்ட் டிரைவர் அப்படின்னா, ஏன்னா எல்லார் வீட்லேயும் அப்படி தானே அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஸோ ஒரு சீன் வந்து நரேன் சாரும் என்னோட பிரதர் தான் பின்னாடி உட்காந்துருந்தாங்க. கிங்ஸ்லின் சார், சார் நான் என்ன சார் அவ்வளோ நம்பியா கார் கொடுக்குறீங்க சார்? நல்லா ஓட்டுவாங்க சார் அவங்க. சார் சும்மா இருங்க, அவளுக்கு வண்டி ஓட்டவே தெரியாது, நீங்கள் நம்பி இத்தனை நாள் காரை கொடுத்துருக்கீங்க. எனக்கு வந்தது பாரு கோவம், பயங்கர ஸ்பீடில் போய் அண்ணன்லாம் பயந்து அப்புறம் வந்துட்டு ஒன்றும் ஆகாது, நீ தயவு செஞ்சு கம்முனு. அப்புறம் பிரேக்கெல்லாம் சேஃபாக தான் ஓட்டினேன். பட் அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்குது, நீங்கள் பாருங்கள்.
மேடம், நீங்க நயன்தாரா கூட பெரிய பெரிய ஹீரோ கூடலாம் நடிச்சு எல்லாரு கூடயும் ஒரு ரவுண்ட் வந்துட்டு அப்புறம் தான் சோலோ ஹீரோயினா இந்த மாதிரி கதையெல்லாம் செலக்ட் பண்ணி லேடி சூப்பர் ஸ்டார் ஆனாங்க. நீங்க இப்போ அந்த இடத்த நோக்கி போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா இப்போ இந்த டிரைவர் Jamuna ஆகட்டும், அடுத்து பர்கானா, இந்த கிரேட் இந்தியன் கிச்சன், இந்த மாதிரி எல்லாமே எப்படி அந்த மாதிரி ஹீரோ வேண்டாம், நம்மளே ஹீரோவா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்து எப்படி அதை நோக்கி? ஏன்னா இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த இடம் கிட்டத்தட்ட காலின்னு தான் சொல்லணும்.
ஐயோ
ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா?
சார்,
மேடையில பேசுறது கூட ஒரு சூப்பர் ஹீரோ பேசுற மாதிரி தான் பேசுறீங்க நீங்க.
சார் நான் நானாக தான் சார் பேசினேன், இது என்ன சார் வம்பா இருக்கு சார். சார் எதையும் பிளான் பண்ணி பண்ணல sir. Nayanthara lady super star, lady super star தான் சார். நான் ஏதோ என்னோட இப்போ ஹீரோ வேண்டான்னு நான் முடிவு பண்ணி நடிக்கல சார். கண்டிப்பாக ஹீரோஸோட படம் பண்ணணும்னு தான் ஆசைப்படுறேன். இந்த மாதிரி படங்களும் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். பட் இது எதுவுமே நான் டிசைட் பண்ணி இந்த மாதிரி பேட்டர்ன்லனா நான் படம் பண்ணணும்னு நான் எதுவுமே பிளான் பண்ணிலாம் பண்ணல. அது கண்டிப்பாக நல்ல படம் எதுவாக இருந்தாலும் சரி, ஹீரோவோட நடித்தாலும் சரி, சோலோ ஹீரோயினாக நடித்தாலும் சரி, நல்ல படம் நடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான். மற்றபடி நம்ம இதாகணும் அதாகணும் இல்லைன்னா வந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் எல்லாம் ஒன்றுமே இல்லை சார். அப்படியே தானாக அப்படியே
பிளான் பி பண்ணவங்க தான் நீங்க.
பிளான் பி நான் தான் சார் பண்ணேன், சந்தேகமே இல்லை சார். பிளான் பி நான் தான் பண்ணேன்.
ஐஸ்வர்யா மேம் அப்படின்னாலே வந்துட்டு ஒரு தனித்துவம் அப்படின்னு இருக்கும். கனா படத்துல போயிட்டு நான் ரசிகர்களோட வந்து பாக்குறப்போ ஒரு பர்சன் வந்து சொன்னாரு, இவ்வளவு கேரக்டர்ஸ் பண்ணிருக்காங்க, அவங்க கேரக்டர் மட்டும் தனியா தெரியுது, தனித்துவமா அந்த பொண்ணு பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன் வந்து சொன்னாங்க. நீங்க சொன்ன அதே 2018ல. ஸோ அப்ப நான் வெளில வரப்போது யோசிச்சேன், சரி ஓகே இவங்க கேரக்டர் மட்டும் பயங்கரமா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செலக்ட் பண்ற ஸ்கிரிப்ட்லாம் தனித்துவமாக இருக்கு அப்படின்றதுதான். ஸோ இந்த படத்துல நீங்க என்ன தனித்துவத்தை பார்த்தீங்க, அது எப்போ வந்துட்டு நம்ம இப்படி பண்ணா கரெக்டா இருக்கும்னு சொல்லி யோசிச்சீங்க?
ஒரு ஃபீமேல் கேப் டிரைவர் அப்படின்றதே ஒரு வித்தியாசமான கதை தான். இப்போது ஆஃப்டர் கோவிட்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கோவிட் டைமில் ஒரு 2-2.5 வருஷம் வீட்லேயே உட்காந்து நீங்களே பர்சனலாக நீங்களே வந்து இதுக்கு முன்னாடி ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாமல் இருந்த காலத்தில் இப்போ வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்ன்றது ஒரு ப்ரைமரி திங்காக இருக்குது நம்ம லைஃப்பில். ஸோ நம்ம வந்து ஒரு இரானியன் ஃபிலிமாக இருக்கட்டும், கொரியன் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு அமெரிக்கன் ஃபிலிமாக இருக்கட்டும், எந்த ஒரு மற்ற லாங்குவேஜஸ்லலாம் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? இப்போ நீங்களே சொல்லுங்கள், ஒரு சாதாரண படம் பார்த்தா நீங்கள் போய் உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுமா? தோணாதுல்ல. ஸோ வித்தியாசமான படங்கள் தானே தோணும். ஸோ நாங்களும் அதுதான் ஏதோ ட்ரை பண்ணி வித்தியாசமான கதைகளாக சூஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி வராத கதைகளாக பார்த்து தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி நடித்தாதான் எல்லாருக்குமே பிடிக்குது. அண்ட் மோர் ஓவர் இப்போ ப்ரொடியூசர்ஸ் வந்து நம்மளை நம்பி கொஞ்சம் காசு போட்டு, கொஞ்சம் இல்லை நிறைய காசே போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது போட்டு நம்மளை ஒரு படம் எடுக்கும்போது அந்த ப்ரொடியூசர் சேஃபாக இருக்கணும், அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு மினிமம் நம்ம போட்ட காசாவது வரணும் அப்படின்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல படம் பண்ணலாம். சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு பண்ணாமல் கொஞ்சம் நல்ல நல்ல படங்களாக சூஸியாக பண்ணோன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னு நான் நினச்சேன். அண்டு கிங்ஸ்லின் மாதிரி ஒரு டிரெக்டரோட நான் ஒர்க் பண்ணுறது it's my blessing. நான் இந்த கதையை வந்து நான் மிஸ் பண்ணியிருப்பேன் ஆக்சுவலாக. நான் தான் அவருக்கு thank பண்ணணும். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் I don't know எப்படி நிறைய பேர் அவரை மிஸ் பண்ணாங்கன்னு, இதுக்கப்புறம் கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சுழல் வந்து ரொம்ப ஹிட் ஓடிடி. இப்போ எல்லாமே ஸ்க்ரீனில் தான் பண்ணிட்டு சுழல் மாதிரி ஓடிடிக்கு ஏதாவது இருக்கா ப்ராஜெக்ட்?
இப்போது ஓடிடிலேயே ஒரு ரூல் வந்துருச்சான், தியேட்டர் பண்ணி தான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணோன்னு. ஸோ அது தெரியல எப்படின்னு. படங்கள் பண்ணிகிட்ருக்கோம், அது எப்படி வந்து எண்ட் ஆகுதுன்னு. But theatre experience is a theatre experience தான். பட் இப்போ சுழல் வந்து ஓடிடி வெப் சீரிஸ்க்குன்னு தான் பண்ணது. மற்ற இப்போ பிளான் பியோ காப்பே ரணசிங்கமோ பூமிகா இதெல்லாம் வந்து நாங்கள் அப்படி பண்ணலை. ஸோ கோவிட் டைமில் வேறு இந்த காலத்தோட கட்டாயத்தினால ஓடிடியில் ரிலீஸ் பண்ண வேண்டியதாகிடுச்சு.
தெலுங்கு படங்கள் பண்றீங்க. ஸோ தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து தெலுங்கு முக்கியத்துவம் பண்றீங்க. எதுக்கு முக்கியத்துவம் அதிகம்?
சார் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு தமிழ் தான் சார், அதுக்கப்புறம் தான் தெலுங்கு. இந்த கேள்வி நிறைய பேர் நீங்கள் தெலுங்குவா தமிழான்றதே என்னையே கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. எனக்கு தெரியல. இப்போது நம்ம எந்த நாட்டில் பிறக்கிறோமோ அங்கே தானே நம்ம அதுதானே சொல்லுவோம் ஆக்சுவலாக.
சரி,
இல்லை, பட் எனக்கே அந்த கன்ஃபியூஷன் இருக்குது. பட் எனக்கு தெலுங்கு படமும் வந்து பண்ணுறது பிடிக்காதுன்னெலாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Because எங்கள் அப்பா வந்து ஒரு 40 படம் தெலுங்குல நடிச்சிருக்காரு. எங்கள் அத்தை வந்து ஆல்மோஸ்ட் 500 மூவிஸ் பண்ணியிருக்காங்க தெலுங்குல. பட் தெலுங்குலேயுமே சரி நிறைய படங்கள் வருது. ஆனால் நல்ல படம் எனக்கு பிடிச்ச மாதிரி வந்தால் தான் நான் பண்ணுவேன். பட் நிறைய இப்போ வந்து தமிழில் தான் நிறைய பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்காக தெலுங்கு பண்ண மாட்டேன்லாம் ஒன்று, எல்லாமே எல்லா மொழியும் ஒன்று தானே.
எல்லா லாங்குவேஜ் பண்ணணும்னு சொல்றேன்.
எல்லா லாங்குவேஜ் பண்ணும் சார்.
ஏன்னா பேன் இந்தியா ஆகி போச்சு.
ஆமாம் சார்.
லாங்குவேஜ்ல இருந்தா பிரயோஜனம்.
இப்போ எல்லா லாங்குவேஜ் பார்க்க, அதான் நான் இப்போ சொன்னேன் சார் முன்னாடி கேட்கும்போது ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு வரும்போது நம்மளாம் நினச்சிருக்கவே மாட்டோம். கொரியன் சீரீஸ்க்கு ஃபேனாக இருப்போம், கொரியன் மூவிஸ்க்கு ஃபேனாக இருப்போம், ஸ்பானிஷ் ஃபிலிம், ஈரானியன் ஃபிலிம்ஸ், இந்த படங்கள்லாம் நம்ம பார்ப்போம்னு எதிர்பார்க்கல. ஸோ கோவிட்ல தான் நம்ம எல்லாருக்குமே தெரியுது அந்த மாதிரி ஒரு மொழின்றது இங்கே ஒரு பெரிய ஒரு பேரியராக இல்லை ஆக்சுவலாக. எல்லா மொழியிலையும் வந்து நல்ல, இப்போது ரீசெண்டாக காந்தாரா கன்னடா ஃபிலிம் பயங்கர ஹிட் ஆயிருக்கு. சீதாராமம் வந்து தெலுங்கு படம் தான், பட் பயங்கரமாக ஹிட் ஆயிருக்கு. ஸோ பொன்னியின் செல்வன் நம்ம படம் பாம்பேயில் நான் இப்போது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் டிரைவர் ஜமுனாக்கு தான் போயிருந்தேன். அங்கே அவர் சொன்னார் இந்த சண்டே வந்து ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக போயிருக்காங்க சார் பொன்னியின் செல்வன். ஸோ அது ஒரு பெரிய பேரியராக இல்லை.
உங்க தம்பி பிக் பாஸ் உள்ள இருக்காங்க.
அண்ணன் சார், அண்ணன்.
அந்த பிக் பாஸ் உள்ள இருக்காங்க. ஸோ அதனால ட்ரைலர் வந்து பிக் பாஸ்ல போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் இப்போ அந்த ஐடியாவே வருது. ஆக்சுவலாக இப்போ தான் நான் சொன்னேன் கோகுல் கிட்ட, ஆமாம் இல்லை புஜ்ஜி பிக் பாஸில் இருக்கான். பட் நாங்கள் அந்த முயற்சி எதுவும் எடுக்கல. இப்போ மேபி ட்ரை பண்ணி பார்க்கலாம் சார்.
மேடம், இந்த படத்தை விட்டுருங்க.
உங்க தம்பி நடிப்பு எப்படி இருந்தது?
இந்த படம் ஏற்கனவே ஒரு வத்தி குச்சின்னு ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஆனால் உங்களோட படங்கள் நிறைய நியூ டைரக்டர், எப்படி நியூ டைரக்டர் ஒரு சக்ஸஸ் பண்ணுவார் அப்படின்னு சொன்னீங்க. ஓடிடியில் நடித்த படங்களும் வெற்றி தான், கனா மாதிரி தேட்டருக்கு வந்த படங்களும் எப்படி பிளான் பண்ணுறீங்க? அதே மாதிரி உங்களுக்கு யார் கதை கேட்குறா? யுவராஜ் கேட்குறாரா? ஏன்னா நிறைய பேர் வந்து பிஆர்ஓ மேனேஜர் தான் கதை கேட்டு பல பேரை, சில பேரை வாழ வச்சுடுவாங்க, பல பேரை டவுன் பண்ணிடுவாங்க. ஆனால் உங்கள் படங்கள் எல்லாமே நானே லேடி சூப்பர் ஸ்டார்னு உங்களை சொல்கிற அளவுக்கு இருக்குது.
சார்
அப்போ இந்த யார் கேட்கல, என்ன பேஸ்?
சார், நான் ஒன்னே ஒன்று உண்மை சொல்கிறேன் சார், தப்பாக நினச்சிக்காதீங்க சார். இப்போ வரைக்கும் நான் எவ்வளோ கெஞ்சிருக்கேன் தெரியுமா அந்த பையனை, ஒரு கதையாவது கேளுப்பா ப்ளீஸ் அப்படின்னு. அவன் கூட கேட்ட ஒரே ஒரு கதை அந்த டைரக்டர் ஓட்டிட்டாரு. அந்த டைரக்டர் ஹிந்தி படம் நான் ஹிந்தி ஹீரோயினை வச்சு எடுக்கிறேன்னு போயிட்டாரு. அவர் ஓவர் நைட்டில் எனக்கு வந்து 9 மணிக்கு யுவராஜ் சொல்லி தான் நான் சொன்னேன், யுவராஜ் நீ எப்படியும் கதை கேட்க மாட்டேன் மேடம், மேடம் இந்த கதை கேட்டே ஆகணும். அவர் ஆக்சுவலாக ஒரு 2-3 படம் பண்ண டைரக்டர் தான். அந்த படம் டைரக்டர் பேர் வேணாம், இப்போது தமிழ் டைரக்டர் தான். அவர் வந்து ஒரு 9 மணிக்கு வந்து 12 மணி வரைக்கும் யுவராஜ் ஃபஸ்ட் டைம் உட்காந்து என் கூட கதை கேட்டிருக்காப்புல. யோசிச்சு பாருங்க, அந்த டைரக்டர் வந்து அப்படி இருக்கு நிலைமை. சத்தியமா யுவராஜ் எந்த கதையும் இப்போ வரைக்கும் கேட்கல. நான் தான் சில கதைகள் வந்து யுவராஜ் கிட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி எப்பயாவது டைம் இருக்கும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேளு, நான் சொல்கிறதாவது கேளு, நீ எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு நான் தான் சொல்லியிருக்கேன். பட் நான் தான் சார் எல்லா கதையும் கேட்குறேன், நான் தான் எல்லா கதையும் கேட்குறேன், நான் தான் எல்லா கதையும் படிக்கிறேன். சார் எனக்கு வந்து கோவிட் முன்னாடி கதை சொன்னார். அப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் படம் ஆரம்பிக்கும் போது மறுபடியும் மொத்த கதையும் என்கிட்ட மறுபடியும் நரேட் பண்ணார். ஏன்னா ஒரு 6 மாதம் கேப் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லா கதையும் நான் தான் கேட்குறேன்.
தமிழ்நாட்டுல வந்து கேப் டிரைவர் கிடையாது, லேடிஸ் கிடையாது, ஆட்டோ நிறைய பேர் இருக்காங்க. எப்படி நீங்க ஐஸ்வர்யா ராஜேஷை சூஸ் பண்ணீங்க? லேடி எப்படி கனெக்ட் பண்ணீங்க அந்த டிரைவரா? நீங்க நிறைய
ஆக்சுவலாக அது மேலுமே
இல்லை, ஆமாம். இப்போ அது வந்து இப்போ ஒரு அந்த ஃபிக்ஷனல் ரியாலிட்டி தான். இப்போ டிரைவர் அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம வந்து கேப் டிரைவர் அப்படிங்கும்போது கேப் டிரைவர் வந்து இருக்காங்க ரொம்ப மினிமமாக. இப்போ மேம் சில இதுலலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நானும் பார்த்துருக்கேன். இப்போ ஸ்டார் ஹோட்டல்லலாம் அந்த கார் வந்தோடனே காரை வந்து எடுத்து கொண்டு போய் இது பண்ணுவாங்க, வேலை பார்க்கிங். ஸோ இது மாதிரி இது இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து நம்பர் ஆஃப் எண்ணிக்கை ஜாஸ்தி இருக்காங்க. அது இல்லாமல் வந்து நான் இது ரெஃபரன்ஸில் புக்ஸ்லாம் படிக்கும்போது வந்து இந்தியா ஃபுல்லாக பார்க்கும்போது கேப் டிரைவர்ஸ் இருக்காங்க. அதை வந்து நிறையா தமிழ்நாட்டில் கிடையாது. பட்டு
ஆனா ஒருத்தங்க இருக்காங்க, டிஎம்டில இருக்காங்க. அவங்க வந்து கவர்மெண்டே அப்ரூவ் பண்ணி இருக்குது டிரைவர் தமிழ்நாட்டுல.
ஓகே ஓகே
அது எப்படி நீங்க சூஸ் பண்ணி?
இல்லை, அதான் எப்போவுமே ஃபிக்ஷனல் லிபர்ட்டி ஒன்று இருக்குது. இப்போ நம்ம டிரைவர் அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் ஆட்டோ டிரைவர் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். பட் இந்த கதைக்கு வந்து கேப் டிரைவர்னு ஒன்று தேவைப்பட்டுச்சு. கேப் டிரைவர் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ வந்து இல்லை அப்படின்னா நம்ம அதை எடுக்கக்கூடாதுன்னு இல்லை. அப்போ ஃபிக்ஷனல் லிபர்ட்டியில் வந்து அதை நான் கேப் டிரைவர், உமன் கேப் டிரைவர்னு அது ரெஃபரன்சேட்டிவ் கேரக்டர் தான். ஆட்டோ டிரைவர் இருக்காங்க, இது இருக்காங்க. ஸோ நம்ம ஒரு கேப் டிரைவர்னு வச்சுப்போம். இப்போ நீங்கள் அந்த ஃபுட்டு இதெல்லாம் வந்து ஸ்விக்கிலலாம் வந்து உமன் டிரைவர்ஸ் இருக்காங்க. அப்போ இந்த கதையில் நம்ம வந்து அதை கேப் டிரைவர், நான் இன்னும் சொல்லப்போனால் அதை உமன் கூட நான் ஃபீல் பண்ணலை. கேப் டிரைவர் தான். நீங்கள் பார்க்கும்போது வந்து இதில் வந்து கேப் டிரைவர்னு தான் போடுவேன் ட்ரெய்லரில், உமன் டிரைவர்னு போடலை. ஏன்னா போடும்போது நான் தூக்கிட்டேன். ஏன்னா அதை ஏன் உமன் டிரைவர்னு போடணும், கேப் டிரைவர் அவ்வளோதான். அப்படி தான் போட சொன்னேன். ஸோ அதை நம்ம அந்த ஃபிக்ஷனல் லிபர்ட்டியில் நம்ம எடுத்துக்கிட்டோம். இல்லைன்னா
டிரைவரா?
Driver sir, driver sir
கதையோட வந்துட்டாரு
யாருங்க அது?
அது சொல்லுங்க.
அவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த மாதிரி லேடிஸ் டிரைவர்ஸ் இன்னும் நிறைய பேர் வரணும்னு உருவாக்கிங்களா, இல்லை இனிமேல் யாரும் வரக்கூடாதுன்னு உருவாக்கி?
இல்லை இல்லை, வரக்கூடாதுன்னு இல்லை. இப்போ ஃபேஸ் பண்ணுறது, இப்போ நீங்கள் இந்த படம் வந்தவொன்னே பார்த்தா தெரியும். ஸோ ஃபேஸ் பண்ணுறது தான். இப்போ நமக்கு வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான சுச்சுவேஷன்ஸ் அல்லது இஷ்யூ அப்படிங்கிறது வந்து டிரைவருக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாத்துக்குமே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே இருக்குது. அதனால் இது வந்து அந்த ஃபேஸ் பண்ணுறது தான் அதில் விஷயமே தவிர வந்தால் இந்த ஆபத்து நீங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. இன்றைக்கி இந்த தொழில் இல்லை, கேப் டிரைவர்னு இல்லை, இன்றைக்கி இருக்கிற எல்லா தொழில்லையுமே அது அதுக்கான சிக்கல்கள், அது அதுக்கான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அதுக்குள்ளே இருக்குது, வரக்கூடாதுன்னு இல்லை.
டேரக்டர் சார். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கியர்ல கொஞ்ச நேரம் போவோம் வண்டி, அப்புறம் செகண்ட் கியர் சொன்னீங்க. இப்போ எனக்கெல்லாம் லேடி டிரைவர் அப்படின்னாலே இந்த ட்ரையா போற டிரைவிங், இந்த டிராவல், ட்ரையா போற டிராவல் கொஞ்சம் ரொமான்ஸா கொஞ்சம் ஒரு ஃபீல், ஒன்றும் இல்லை பேசிட்டு தான் போக போறோம் அப்படி தோணும். அந்த மாதிரி சில்மிஷங்கள் சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது சீன்ஸ் இருக்கா படத்துல? இல்லை வெறும் கிரைம் த்ரில்லர்?
இல்லை இல்லை, இது கிரைம் த்ரில்லர் தான். அதனால வந்து அந்த மாதிரியான சில்மிஷங்கள் இல்லை.
ஃபர்ஸ்ட் கியர்ல அந்த மாதிரி கூட இல்லையா?
இல்லை இல்லை இல்லை
நீங்க டிரைவ் பண்ணீங்க இல்லையா, அப்ப நீங்க கார்ல தைரியமா உட்காந்துருக்கீங்க, உங்க கூட இருந்தாங்க இல்லையா, அவங்க எப்படி தைரியமா இருக்காங்களா?
இல்லை, அதுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ சுச்சுவேஷன் படி நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, இவங்க பயந்துக்கிட்டு இருப்பாங்க, பின்னால் மிரட்டிக்கிட்டு இருப்பாங்கன்னு. ஆனால் உல்டாவாக இவங்க டிரைவ் பண்ணும்போது பின்னால் பயந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு தடவை கார்லாம் வேகமாக போய் ரொம்ப சரண ஒரு டேர்ன் பண்ணதில் பின்னால் கலையெல்லாம் வந்து அப்படியே பிடிச்சிக்கிட்டு மிரண்டு போயிருந்தார். ஏன்னா பேக்கில் உள்ளவங்க, ஏன்னா ஸ்பீடு வந்து அவ்வளோ ஸ்பீடு இவங்க ரியலாகவே மேம் ஓட்டினாங்க. அது ப்ரெஸ்ஸுக்காக சொல்லலை, இயல்பாகவே ரொம்ப
இல்லை, இன்னொரு இன்சிடென்ட் என்னன்னா, இவங்க எல்லாம் என் பின்னாடி வராங்க, கேமரா என் காரில் இருக்குது, நான் ஓட்டிட்டு போகிறேன். பின்னாடி கேமரா எக்யூப்மெண்ட்ஸ் அப்புறம் ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, ஒரு 4 வண்டி. நான் போயிட்டேன், அவங்க தேடுறாங்க எங்கே வண்டின்னு. நான் சரியான ஸ்பீடில் போனேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு நான் 120 குறையவே இல்லை. ஆக்சுவலாக எனக்கு சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக நான் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். இந்த என் பின்னாடி இருக்கிறவங்க தான் கொஞ்சம் அல்லுல இருந்தாங்க. ஒரு இன்ஜுரி ஆகலைங்க, எனக்கும் சரி என் கூட இருக்கிற யாருக்குமே ஆகலை. ஒரு 4-5 பேர் கோவிட் மட்டும் வந்தது. அது அந்த சீசனில் எடுத்ததுனால ஒரு 10 பேருக்கு, இவருக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்ததுன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே தொத்தி விட்டார் எல்லாத்துக்கும்.
மேடம், பொதுவாக ஹீரோயின்ஸ் வந்து ஹீரோ யாருன்னு பார்ப்பாங்க. நீங்க வந்து இப்ப எடுக்கிற படங்கள்லாம் வில்லன் யாருன்னு செலக்ட் பண்ணுவீங்களோ?
ஐயோ இல்லை சார், நான் செலக்ட் பண்ணுறதுலாம் என் டைரக்டர் என்ன செலக்ட் பண்ணுவாப்புல, அவ்வளோதான். யாரையும் நான் செலக்ட் பண்ணுறது இல்லை. Thank you, thank you so much.
Yes, thank you so much.
ஏதோ ஒரு கேள்வி இருக்கு போல, சொல்லுங்க.
கூட பின்னாடி 3 பேர் நடிச்சாங்க, நல்லா நடிச்சாங்கன்னு சொன்னீங்க.
பயங்கரமா இருந்துச்சு. என்ன பயங்கரம்
நீங்க ட்ரெய்லர்ல பாத்தீங்களா?
ட்ரெய்லர்ல பார்த்தோம்.
I think ஒரு 10ஆம் தேதி மாதிரி ஒரு ப்ரெஷ் ஷோ போடுவோம்னு நினைக்கிறேன். நீங்க பார்த்துட்டு சொல்லுங்களேன். Okay, <laughs> thank you, thank you so much.
Thank you, thank you so much.